உடல் நலக்குறைவால் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சென்னை மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட இவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் சுவாச பிரச்சனையின் காரணமாக காலமானார். மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு கொண்ட நடிகர் விஜயகாந்த் அரசியல், திரையுலகம், பொதுப்பணி போன்ற பல துறையில் ஈடுபட்டு இருந்தார். எம்ஜிஆருக்கு பிறகு நடிகராக இருந்து பின்னர் அரசியல் துறையில் பெயர் பெற்ற பட்டியலில் விஜயகாந்த் இருக்கிறார். அவரது வீட்டின் முன் ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் மற்றும் அவருக்கு நெருக்கமான அனைவரும் கண்ணீரில் மூழ்கியுள்ளனர். விஜயகாந்த் உணவளிப்பதில் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார் என்று நம்மில் அனைவரும் அறியக்கூடிய ஒரு விஷயமாகும். அதனால் அவரை சந்திக்க வருபவர்களை முதலில் சாப்பிட வைத்த பின்னரே அவர்களிடம் விஷயத்தை கேட்டறிவாராம். அது மட்டுமின்றி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எவரும் பசியுடன் இருக்கக்கூடாது என்பதை கொள்கையாகவே கொண்டு வாழ்ந்தவர். ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம், கேப்டன் பிரைவேட் லிமிட் போன்றவற்றையே இவரது சொத்து மதிப்பின் பெரு பகுதியானதாக உள்ளது. பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த இவரது சொத்து மதிப்பானது ரூபாய் ஐம்பத்தி மூணு கோடி மதிப்பில் உள்ளது. சுமார் இரண்டு கோடி ரூபாய் முதலீடானது அவரது எதிர்காலத்திற்காக தபால் நிலைய திட்டங்கள், என் எஸ் எஸ் போன்ற அரசு முதலீடு திட்டத்தின் வாயிலாக சேமித்துள்ளார். ரெண்டே கால் கிலோ தங்கம், எழுபது கிலோ வெள்ளி போன்றவையானது இவர் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிடும் வேளையில் இருந்ததாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி விவசாய நிலத்தையும் பதினோரு கோடி மதிப்பிலான விவசாயமற்ற நிலங்களையும் ஒரு கோடி மதிப்பிலான வீட்டையும் வைத்துள்ளார்.